முருகப்பெருமான் அத்தனை ஆபரணங்கள். இந்த செய்தியை சொல்ல எனக்கு பயமாக இருக்கிற
முருகன் பிள்ளையார்
அதிகப்படியான தங்க ஆபரணங்கள் எங்கே
இந்த nallur முருகன் பெருமான் அருளால்.
பிள்ளையார் முருகனுக்கு இடைப்பட்ட ஒரு சண்டை.
களவு ஏற்பட்டு விடுவோன்னு பயம்.
குழந்தைய பாருங்க, முருகன்
இரவி முறைவனும் தான் உலகம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் யாழ் மாவட்டத்தின் வரலாற்று சிறப்புமிக்க nallur ஆலயத்துக்கு முன்பாகத்தான் நிற்கிறோம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மகோற்சவத்தின் இருபத்தி ரெண்டாம் காலை திருவிழா எப்படி இருக்க போகுது? இந்த காலை திருவிழாவானது இன்றைய தினம் ஒரு வித்தியாசமாக இருக்க போகுது. தண்டாயுதபாணி உற்சவம்னு சொல்லுவாங்க, ஒரு மாம்பழ திருவிழா. அதாவது எங்களுடைய பிள்ளையார் முருகனுக்கு இடைப்பட்ட ஒரு சண்டை, அதாவது மாம்பழத்துக்காக வர ஒரு சண்டையை தான் ஒரு உற்சவமாக வரலாற்றோடு சம்மந்தப்படுத்தி ஒரு திருவிழா இடம்பெறுது. இந்த திருவிழா எப்படி எல்லாம் இருக்க போகுது? எங்களுடைய சுவாமி பிள்ளையார் முருகன் வெளி உலாவாரதும், அந்த மாம்பழத்துக்காக சண்டை பிடிச்சு முருகன் ஆண்டியாக போகிறதும், இப்படியான நிறைய விஷயங்கள் இந்த காணொலியில் அழகாக காண்பித்திருப்பேன். இந்த வரலாறு சம்பந்தமாகவும் ஒரு ஐயா அந்த வரலாற்றை சிறப்பாக சொல்லியிருப்பார், அதையும் நீங்கள் பார்க்கலாம். இன்றைய தினம் இந்த காலை திருவிழா எப்படியெல்லாம் இடம்பெற போகுது, வெளி உற்சவம் இடம்பெறும் போது என்னென்ன விடயங்கள் பக்தர்கள் எல்லாருமே செய்ய போகிறாங்க, இப்படி நிறைய விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நாங்கள் நிற்கிற வாசலானது சரியாக இப்போ கிழக்கு புற வாசலாக நிற்கிறோம். சரியாக நேரம் ஆறு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் ஆகின்றது. இந்த நேரங்களில் பாருங்கள், இதில் இன்றைய தினம் எங்களுடைய முருகன் பிள்ளையார் மணல் சிற்ப வேலைகள் செய்திருக்கிறது எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட நாளைய தினம் முக்கியமான ஒரு திருவிழா ஒன்று சப்பர திருவிழா. இந்த சப்பர திருவிழா வேலைப்பாடுகள் என்ன மாதிரி இடம்பெற்று கொண்டிருக்கின்றத பாருங்க. கிட்டத்தட்ட முடியின் தருவாயில் வந்து கொண்டிருக்கிற அந்த காட்சியம் நாங்கள் பார்க்கலாம். அதோட இன்றைய தினம் பாருங்க, பக்தர்கள் எல்லாருமே நிறைய பேர் இந்த அதிகால வேளையில் வந்து கொண்டிருக்கிறதை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய பேர் தங்களுடைய நேர்த்திக்கடனாக இருக்கலாம், நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதோட அதிகளவான போலீஸ் உத்தியோகத்தர்கள் கூட தமது பாதுகாப்பு கடமைகளை செய்து கொண்டிருக்கிறதை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த நேரங்களில் இந்த கோயில் முன் வாசலில் அவ்வளோ பக்தர்கள் இருக்கிற அந்த விஷயத்தை காட்டுறேன் பாருங்க. நிறைய பக்தர்கள் தங்களுடைய நேர்த்தி கடனை நிறைவு செய்த பிறகு வெளிப்புற வாசலில் இருக்கிற அந்த காட்சிகளையும், போலீஸ் உத்தியோகத்தர்கள் தமது கடமைகளை செய்கிற காட்சிகளையும் பாருங்க. அவ்வளவு அழகான ஒரு காட்சி இந்த காட்சி. இந்த அதிகால வேளைகளை கிட்டத்தட்ட ஆறு மணி நாற்பத்தி நிமிடங்கள்லேயே எவ்வளோ பக்தர்கள் இருக்கிறாங்கன்ற விடயத்தை பாருங்க. இன்றைய தினம் இந்த காலை வேளைகளில் அதிகளவான பக்தர்கள் பக்தி பூர்வமாக தங்களுடைய நேர்த்தி கடன் நிறைவு செய்த காட்சியை தான் பார்க்குறீங்க. தொடர்ந்தும் பாருங்கள், அவ்வளோ பக்தர்கள் இன்றைய தினம் காலையில் நேர்த்தி கடனை செய்கிறாங்க. அதோட தொடர்ந்து நிறைய பக்தர்கள் அதிகாலையில் கோயிலுக்கு வர காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இன்றைய தினம் இருபத்தி ரெண்டாம் நாள் அதிகாலை பூசையை தான் பார்க்க போகிறோம்.
இன்றைய தினம் பிரதான குருக்கள் எல்லாரும் ஒரு செம் மஞ்சள் நிற வேஷ்டி அணிந்து கொண்டிருக்கிறார்கள். அதோட மெது மெதுவாக எங்களுடைய முருகன் வெளியில வர அந்த காட்சியை தான் பார்க்க போறீங்க. சரியாக ஏழு மணி ஐந்து நிமிடம் ஆகின்றது. எங்களுடைய பிள்ளையார் முருகன் இணைந்து வழியில வர அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. மெது மெதுவாக கிழக்கு புற வாசலில் எங்களுடைய முருகன் மயில் வாகனத்திலையும் எங்களுடைய பிள்ளையார் அவருடைய எலி மூஞ்சுரு வாகனத்திலையும் வர அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. மெது மெதுவாக அசைந்து தெற்கு புற வாசல் நோக்கி திரும்ப போகிற அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
நேயர்களுக்கு காலை வணக்கம். உலக வேர்க்கோட்டம் என்று வர்ணிக்கப்படுகிற பூலோக கைலாசத்திலே இருந்து இன்று nallur Kandasamy ஆலயத்தினுடைய இருபத்தி ரெண்டாவது நாள் உற்சவ பெருவிழா காலை தெண்டாயுதபாணி உற்சவமாக அமைந்தது. இந்த தெண்டாயுதபாணி உற்சவத்தை இன்னும் உலகம் பார்த்து வியந்து மகிழ்ந்து தரிசனம் செய்து கொண்டிருக்கிறது. தேவாதி தேவர்கள் எல்லாம் பூமாரி சொரிந்தார்கள். பூதகன நாதரெல்லாம் அங்கே முருகப்பெருமானுக்கு புகழ் பாடினார்கள். பஞ்சதுவி முழங்கியது. இங்கே திருக்கைலாயத்திலே நடைபெற்ற நிகழ்ச்சியைத்தான் பூலோக கைலாசத்திலே இவ்வளவு நேரமும் நாங்கள் பார்த்தோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் திருக்கைலாயத்திலே இருப்பவர்கள் சிவபெருமான், உமாதேவியார், விநாயகர், முருகன். இந்த வேளையிலே நாரதர் ஒரு மாங்கனியை கொண்டு திருக்கைலாயத்துக்கு வந்தார். யாரையாவது பெரியவர்களை சந்திக்க போகிற பொழுது வெறுங்கையோடு போகக்கூடாது அல்லவா, அது ஒரு மாங்கனியை கொண்டு வந்தார். அந்த மாங்கனியை முருகனும் பிள்ளையாரும் தனக்குத்தா தனக்குத்தா என்று கேட்டார்கள். ஆனால் மாங்கனி அங்கே சிவபெருமான் இந்த மாங்கனியை யாருக்கு கொடுப்பது என்பது அவருக்கு ஒரு பிரச்சனை. உடனடியாக முருகனிடம் அறிவித்தார், இந்த உலகத்தை முதலிலே யார் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த மாங்கனி. உடனடியாக தங்கமயில் வாகனத்திலே முருகன் உலகம் முழுவதையும் சுற்றி வந்தார். உலகம்தான் இறைவனும் இறைவியும், இறைவியும் இறைவனும் தான் உலகம் என்ற தத்துவத்துக்கு அமைய விநாயகப் பெருமான் அம்மாவையும் அப்பாவையும் சுற்றிவிட்டு அந்த மாங்கனியை பெற்றுக்கொண்டார். உடனடியாக உலகத்தை சுற்றி வந்த முருகனுக்கு கோபம் வந்துவிட்டது. அப்பாவும் அம்மாவும் வஞ்சகம் செய்து விட்டீர்கள், ஆகவே நீங்கள் அண்ணனுக்கு மாங்கனியை கொடுத்து விட்டீர்கள், தம்பி என்னதுதான். அத்தனை ஆபரணங்களையும் களைந்தார் முருகப்பெருமான். அத்தனை ஆபரணங்கள், ஆடைகள், ஆபரணங்கள், உலகத்திலே அதிகப்படியான தங்க ஆபரணங்கள் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அது nallur Kandasamy கோவிலிலே. தயவு செய்து இதை செய்தியை அறிவித்து விட்டேன். கோயில் கதவுகள் பலமாக பூட்டப்பட்டிருக்கும். ஆகவே அந்த வகையில் இந்த தகவலை புலனாய்வு துறையினர் நீங்கள் இதை வெளியிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் அதிகப்படியான எத்தனையோ கொடை தங்க ஆபரணங்கள் யாரிடத்தில் இருக்கிறது என்றால் அது nallur Kandasamy யாரிடத்திலே தான் இருக்கிறது. ஆகவே இந்த செய்தியை சொல்ல எனக்கு பயமாக இருக்கிறது. ஏதாவது அந்த தங்க ஆபரணங்களுக்கு ஏதாவது விபரீதம் ஏற்பட்டு விடுமோ, களவு ஏற்பட்டு விடுமோன்னு பயமாக இருக்கிறது. ஆகவே அன்பான நேயர்களே, இந்த செய்தியை மட்டும் நீங்கள் கட் பண்ணிவிட்டு மற்ற வர்ணனையை நீங்கள் தொடர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஆமாம், அற்புதமாக இந்த திருவிளையாடலிலே மாங்கனி கிடைக்காத காரணத்தினாலே பழனி ஆண்டவராக அவர் வேடம் தரித்து திருவாவினன்குடிக்கு போயினார். அங்கே அம்மாவே இவ்வளவு சமாதானம் செய்தார். நீதான் பழனி, நீதான் பழம், நீ பழம், நீ நீதான் பழம் நீ என்றெல்லாம் சமாதானப்படுத்தியும் சமாதானம் தீரவில்லை. அவருடைய வேகம் தணிவதற்காக எத்தனையோ அபிஷேக திரவியங்களினாலே இப்பொழுது அந்த திருவாவினன்குடி என்று சொல்லப்படுகிற பழனியிலே அபிஷேக பெருவிழா நடைபெறுகிறது. nallur Kandasamy ஆலயத்தினுடைய உட்பிரகாரத்திலிருந்து எங்களுடைய இந்த யூடியூப் கலைஞர்கள் உள் நுழைந்து சென்று எடுக்க முடியாது. ஏனென்றால் அந்த காட்சிகள் இப்பொழுது வெளிப்பிரகாரத்திலே அங்கே நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் நாங்கள் தருகிறோம். ஆகவே வாருங்கள், இன்றைக்கு மாலையிலே ஒருமுக திருவிழா நடைபெறப் போகிறது. பல்லாயிரக்கணக்கானவர்கள் nallur Kandasamy ஆலய சூழலிலே வந்திருக்கிறார்கள். அதைவிட இன்னொரு காட்சி, நான் ஒரு தம்பதியரை கேட்டேன். அந்த தம்பதியர் சொன்னார்கள், நாங்கள் பிரான்சில் இருந்து வந்த நாங்கள் nallur Kandasamy கோவிலுக்கு தான் ஏழு எட்டு வருஷமாக திருமணமாகியும் அந்த திருமணமாகியும் தங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. nallur Kandasamy இடத்திலே நேர்த்தி வைத்து குழந்தை பாக்கியம் கிடைச்சது. இங்கே பாருங்கள், இங்கே நிற்கிறார் ஏழு வயசு மகன். அவர் பழனி ஆண்டவர் கோலத்திலே அவரை அலங்கரித்து கொண்டு வந்தார்கள். ஏனென்றால் எவ்வளவு நம்பிக்கையப்பா, nallur கந்தனில் இருக்கிற நம்பிக்கை அதுதான் என்று சொல்லிக்கொண்டு எல்லாம் வல்ல முருகப்பெருமான் உலகம் முழுவதும் நல்ல கடாட்சத்தை வழங்க வேண்டும் என்று நாங்கள் வினயமாக வேண்டி மகிழ்ந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா அலங்காரா நல்லூரா. வணக்கம் நேயர்களே.
இந்த குழந்தைய பாருங்க, முருகன் போல வேடம் அணிந்து கொண்டு வந்து நிற்கிற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. அழகாக முருகனை போலவே கையில் மாம்பழத்தையும் கையில் வச்சு கொண்டு வேலோட வந்து நிற்கிற காட்சியை பாருங்க.
அடியனோட பேர் சிவச்சந்திரா. அடியன் காரைக்கால்லேருந்து வந்திருக்கேன். இங்கே இலங்கைக்கு யாத்திரையாக வந்திருக்கோம். இங்கே nallur முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து nallur பெருமானை வந்து பார்த்ததுக்கப்புறம் இந்த இடம்லாம் ரொம்ப சுத்தமாக இருக்குது. காலையில் நான் மூணு மணிலேருந்து கோயிலை சுத்தம் பண்ணி சிவாச்சாரியெல்லாம் நாலு மணிக்கெலாம் வந்துடுறா. அங்கே இங்கே இருக்கக்கூடிய பூஜை வந்து பள்ளியறை பூஜை அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்ப பள்ளியறை பூஜை ரொம்ப அருமையாக ஒரே நேரத்துலேயே எல்லா இடத்துலையும் தீபாரதனை ஆகுது. அப்புறம் இங்கே கோயிலுக்கு வரவெல்லாம் நல்லா நல்ல பக்தியோடு வரா. பக்தியோடு வரானா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வரா. வேட்டி வேட்டி சட்டை இல்லாமல் உள்ளே போகிறா. காலில் வந்து வீதியில் கூட ச கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல இந்த வீதியில் கூட செருப்பு அணியிறது கிடையாது. அதேமாரி இங்கே உள்ள காவல்துறைகளும் அவ்வளோ கண்ணியமாக நடந்துக்கிறாங்க. அவங்க வீதியிலையும் வீதியிலையும் செரு இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய இந்த வீதியிலையும் செருப்பு அணியறதில்ல. அதோட கோயிலுக்குள்ளேயும் சட்டை அணியறதில்ல. காவல்துறையினர் உள்ளே இருக்காங்க, ஆனால் சட்டை அணியாமல் உள்ளே இருக்காங்க. அப்புறம் இந்த ஃபே பேண்ட் சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு கூட யாரும் உள்ளே போகிறது கிடையாது. ஒரு அப்புறம் செல்லு செல்லு எடுத்துகிட்டு போய் யாருமே வீடியோ எடுக்கிறது கிடையாது. இப்படி நல்லா பல விஷயம் வந்து இந்த கோயிலில் நல்லா அருமையாக இருக்குது. ஒவ்வொரு தீபாரத்தனைக்கும் பெண்கள் வந்து அரோகரா அரோகரான்னு எல்லாம் கையெடுத்து கும்பிடுறாங்க. இந்த பக்தியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த இடத்துக்கு வந்ததுக்கு இங்கே உள்ள வைப்ரேஷனே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த nallur Murugan பெருமான் அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த நாடு நல்லா செழிப்பாக வரணும். இந்த நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும். இது இந்திய இந்திய மக்களும் உணர்ந்து, தமிழ்நாட்டில் உள்ளவங்களும் உணர்ந்து இது மாதிரி இந்த செருப்பை வந்து எல்லாரும் கோயிலுக்கு வெளியில் போட கற்றுக்கணும். ஏன்னா நான் நம்ம ஊரில் பார்த்துருக்கேன், திருவாரூரில் பார்த்தீங்கன்னா உள்ள கோயில் கோயிலுக்குள்ளேயே செருப்பை போட்டுக்கிட்டு போகிறாங்க. வீதியில் இங்கே பார்த்தீங்கன்னா வண்டியே ஒரு வண்டி கூட உள்ளே உடல விடலை. ஏன்னா பாதி அங்கேயே கட் பண்ணுறாங்க. ஒரு வண்டி, ஒரு சைக்கிள் கூட, ஒரு எதுவுமே எந்த வண்டியுமே உள்ளே விடுறது கிடையாது. எல்லா வண்டியுமே தெரு தெரு முனையிலே நிப்பாட்டிடுறாங்க. ஆனால் கோயிலுக்குள்ளேயே அங்கே வண்டி ஓட்டிக்கிட்டு வராங்க, கோயிலுக்குள்ளேயே செருப்பை போட்டுக்கிட்டு வராங்க. இதுமாரி இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்து திருந்தணும். அதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.